ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்தை பயன்படுத்தி ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வாணலியில் 1 கப் அளவு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துருக்கணும். உங்ககிட்ட எந்த உளுந்து இருக்கோ அந்த உளுந்தை பயன்படுத்திக்கலாம். நான் கருப்பு உளுந்து பயன்படுத்தியிருக்கேன். இதில் ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். வறுத்த உளுந்தை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. அடுத்து அதே வாணலியில் அரை கப் அளவு வேர்க்கடலையை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் நீக்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் ஈரமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம பண்ணக்கூடிய லட்டு ரொம்ப நாளைக்கு வரும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா வாயில் போட்டால் கரையிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கோங்க. அடுத்து தோல் நீக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் நான் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த வேர்க்கடலை பொடியை நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க உளுந்தோட சேர்த்துக்கலாம். அடுத்து 1 கப் அளவு வெல்லத்தை நல்லா பொடிச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடிகளோட சேர்த்து கலந்துக்கங்க. இதோட கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துக்கங்க. வாசனை நல்லா இருக்கும். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா உளுந்து அரைக்கும் போதே 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க.
அடுத்து ஒரு வாணலியில் 1/4 கப் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்கிற பொடிகளோடு சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. நல்லெண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் லட்டுகளாக பிரித்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லட்டுக்கள் ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதே மெத்தடில் ராகியை பயன்படுத்தி கூட நீங்கள் லட்டு செய்யலாம். ராகி லட்டு எப்படி செய்யணுங்கிறத நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் லிங்க் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.